நான் இப்போ நேரம் எங்கேருந்து வந்திருக்கேன்னு கேட்டால் எல்லாருக்கும் மதுரையிலேருந்து வந்திருக்க மாதிரி தெரியும் நான் பிடல் காஸ்டோவை பார்த்துட்டு அவருக்கு துப்பாக்கி எப்படி சுடரும்ன்ற பயிற்சியை கொடுத்துட்டு அப்படியே நேராக சேக்குவாரா அவடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவங்க வீட்டில் அந்த அண்ணி என்ன வச்சுருந்தாங்கன்னா சிங்க சிங்கத்தை அடித்து அந்த கறியை வறுத்து

அந்த சாக்கடைக்கு பேராசிரியர் அவர்கள் பேசணுமான்ற ஒரு வேதனை இருக்கு ஆனா தேவைப்படுது இந்த மேடையில் பேராசிரியர் இருக்கிறதும் நம்ம தோழியர்கள் வந்திருக்கிறதும் ரெண்டு கையும் காலும் கட்டின மாதிரி அதாவது என்னுடைய எல்லாம் பார்த்துருப்பீங்க இங்க நம்ம பொள்ளாச்சி உமாவதி இருக்காரு நம்ம விடுதலை ராஜேந்திர இருக்கிறாரு தோழி உமா சொன்னாங்க நிற ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் தமிழ்நாட்டிலே பேரறிவாளம் எல்லாத்துக்கும் முன்னாடி இருபத்தி நாலு நேரத்தில் கைது செய்த என்னதான் நான் எந்த மேடையில் சொன்னது திராவிட என்ன செஞ்சிச்சு கேட்கிறான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருக்கும் போதுதான் இதனுடைய மகனுக்கு பேர் வச்சிருக்கிறேன் இங்கே பல பேர் சந்தித்தவர்கள் இன்றைக்கு வெளியே தெரியாது முதல்ல மதுரை வீரருக்கு அஞ்சலி செலுத்த நிகழ்ச்சியில் பதினாலு பேர் பதினஞ்சு பேர் தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தல்றான் பல விஷயங்களை வெளியே மேடையில் பேச முடியும் பல விஷயங்களை மேடையில் பேச முடியாது என்பதும் தமிழீழம் என்பதும் நம்முடைய ரத்தத்தில் உரிய உணர்வு நம்முடைய இதயத்தில் உரிய உணர்வு தேசிய தலைவர் நாள் பேசும்போது சொன்னார் மிக பெரிய தவறை நாங்கள் செய்து விட்டோம் வாழ்க்கையை செய்த மிகப்பெரிய தவறு அற சந்தித்து இல்லைன்னு சொல்லு பாப்ப நீ பல முறை நான் பேசுறேன் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறீல சொல்லு பாப்பா நீங்க அவனை இவ்வளவு நேரம் பேச வேண்டியது இல்லை இதே கலைவன ரங்கத்துல தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேனா நினைவு சின்ன வைக்க ஒரு கருத்தாய்வு கூட்டம் நான் தச்சலா இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கேன் பத்திரிக்கை பார்த்தேன் சீமான் கலந்து கொடுக்குறாரு நான் எந்த தயாரிப்பும் இல்லை நான் போயிட்டேன் கூட்டத்துக்கு போனா அவன் கலைஞர் சில நினைவு சின்ன வச்சா மண்டையை உடைப்பேன்னா

திராவிட இயக்கத்துல வந்திருக்காங்க தீவிரவாதம் கொள்கையில் கருத்து இல்லை நான் கொஞ்சம் முரடை கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரடிங்க நாங்க அவனுக்கு இப்படி போட்டு அவங்க வலைதளத்துல கூட போடுறாங்க இவங்கெல்லாம் சீமான்ற பேரவே சொல்லாங்க ஒரு இடத்துல தயங்கினாங்க இப்ப சீமானை கண்டித்து கூட்டம் போடுறாங்க இதே எங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஞானசேகரன் ஒருத்தர் கைது செஞ்சிருக்கான் தொடர்ச்சி அந்த ஒரு வாரமாக அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்திருக்கேன் அது மாதிரி தான் எனக்கு ஒரு ஆள் உன்னை என்னைக்கோனே கைது குடிக்கு நீங்க பெருவப்பட்டுக்கிறதா யாரே செய்கிறேன் என்னைய சொல்லவே இல்லை ஏதாவது பத்திரிக்கைகள்லாம் ஊடகங்கள்லாம் இப்போ என்னைய சொல்வதில் பெருவப்பட்டுக்கிறதா நாங்க எவ்வளோ நாகரீகமா நடந்துக்கிட்டு இருக்கிறோம் திராவிட மாடல் ஆட்சி நாகரிகமாக நடத்திக்கிட்டு இருக்கார் இன்னும் சொன்னால் கலைஞரை விட ரொம்ப மென்மையான போக்குல நம்முடைய முதல்வர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அவங்கள தரக்குறவா கள்ளத்தனம் விஜயலட்சுமி ஒரு வழக்கறிஞர எனக்கு எடுத்துக்கலாம் வர சொன்னோம் ஆனா தமிழ்நாடு முழுவதும் மேலே ஓட்டு சீமானை கிளிப்பருக்கு நான் தயார் சொல்றாங்க அவங்க பேச வேண்டியதை கருத்தியல் படிச்சுட்டு கார்கள் மேட்ச்சிட்டு மூலதனத்தை படிச்சுட்டு ஐயாவுடைய சிந்தனையை படிச்சுட்டு எவ்வளவு கருத்துப்பட்டதுகள் ஒரு சாக்கடைக்கான நேரத்தை வீண்சதே என்னுடைய மித வேதனையாக இருக்குது ஆனால் ஆனால் அவனை விட முடியாது இப்படியே மேடை ஓட்டு பேசினா வளர்த்துன்னு தான் சொல்லுவான் தந்தை பெரியார் மானமும் உணர்ச்சியும் மனிதனுக்கு அழகு நம்மளெல்லாம் அன்றைக்கி மனிதனாக ஒரு வழக்கறிகிறாருக்குனே என்னுடைய பையன் ரெண்டு பேரும் வளர்க்குறீங்க ஐயா அன்னைக்கு வந்து வாழ்த்து பட்டோம் ஆசிரியர் பார்த்து நாங்க குற்ற பரம்பரை சொன்னா அந்த குற்ற பரம்பரை இருந்து வந்த அழகனைக்கு வளர்க்கிறீங்க வந்திருக்கு சொன்னா தந்தை பெரியாரும் திராவிட கருத்தியல் தான் நீ திராவிட எங்க இருக்கு திராவிட எங்க இருக்கு மலையாளம் கன்னடம் துளுவம் இதெல்லாம் திராவிடம் நீ மலையாளி ஓ மனைவி தெலுங்கு திராவிடம் அங்கதான் இருக்கு ஒளிய திராவிடம் நடவரை விடுறா காளிபுத்தன்னே எனக்கு ரொம்ப வேண்டி விடு அந்த அண்ணி மனோரை வேண்டி விடு அதுக்குள்ள நான் பேச விரும்பல அத நீ பேசுனா தாங்க மாட்டேன் கள்ளத்தனம் சொல்றியே அந்த பொண்ணு நரம்பு நரம்புடைக்கே பேசுதே காளியம்மா என்ன வார்த்தை பயன்படுத்துற நேற்றைக்கு புத்தக விழாவுல பேசுற என்ன பாதை பற்றிலாம் பேசுறியே உனக்கு என்ன பாதை உனக்கு நாக்பூர் பாதை நாக்பூர் என்ன எழுதி கொடுத்துருக்குறான்னா அவன்கிட்ட பெட்டி வாங்கிட்டுங்க பேசுற அதானே விஜயகாந்தை பத்தி நீ பேசுன அவர் கேப்டனா அவர் வந்து சாதாரண காயிதக் கப்பல் கூட விட மாட்டார் கேப்டன் கிடையாது இப்போ என்ன பேசுற நேற்றைக்கு பேசுற நினைவு நாள்ல அவரை நான் அருகிலிருந்தே பார்த்தேன் அவரை மாதிரி ஒரு உண்மையான கிடையாது அவர்கள் பதிமூணு வயதில் கையில் குடியேந்தி ஓடி வந்த வந்தி நாடி வந்த கோடை நாடு போர் பாடிய தலைவர் கலைஞரை பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு தந்தை பெரியாரை பேசுவதற்கும் திராவிட மடலை பேசுவதற்கு இன்னும் சொல்லணுமா நம்முடைய துணை முதல்வர் உதயநிதியை பேசுறதுக்கு ஒரு இடம் தகுதி இருக்கு ஒரே வார்த்தை சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் டெங்கு விட மோசம் சொன்னாரு இந்தியாவுல இருக்கிற சாமியார் கூட அலர்னா இதோட என்ன பேச மாதிரி ஒரு பேச்சு நீ பேச பார்ப்போம் அதே மாதிரி ஒரு பேச்சு எங்கேயாவது ஒரு விஷயத்தை பேச பார்ப்போம் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வரே பேசுற இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் நெருக்கடி காலம் திருமணம் முப்பது வயது இந்தியாவிலேயே சிறையில் இருந்தாரு கொள்கை ரீதியான வாரிசுகளை கொண்டு வர்றாங்க நீ அதுக்குள்ள ஒரு முக்கா துட்டு தான் நாலு பேர் தான் ஆட்டோட நீங்க ஒரு பெரிய கும்பல் பெரிய ரவுடி போட்டால் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை திராவிட இயக்கத்தை மோதியவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை ராஜாஜி சொல்ல சொன்னார் மூட்டைப்பூச்சி நசுகு மாதிரி திமுக சொன்னாரு அதை விடவா ஆனால் சீமான பொறுத்தளவில் மொத்த உருவம் நீ எங்கேயாவது நான் கராத்து விளாண்ட நான் வந்து எனக்கு பிளாக் பல யார் கூட விளையாண்ட நண்பர் யாராவது சொல்லு யார் கூட நண்பரே இல்லையா உனக்கு விட வயசு வயசு கூட உனக்கு இப்ப அரசியல் பெற்று நாங்கள் மானசீகமாக இருந்ததுக்கு ஆயிரம் பேர் சாட்சி தமிழ்நாட்டில் இருக்காங்க ஈழத்தில் இருக்கிறாங்க ஈழ போராட்டம் அனைத்திலையும் கலந்திருக்கும் சந்திரகாசன் நாடு கடத்தப்பட்டார்

இதெல்லாம் வந்து நாங்க தியாகமாக்குறது இல்ல தமிழ்நாடு பிறந்திருக்க கடமையாக கருதுகிறேன் பெரியாருடைய வாரிசாக நாங்கள் இதை பெருமையாக ஏற்றுக்கிறோம் ஆனா நீ என்ன போராட்டம் பண்ண என்ன பேசுன என்ன சின்னார் ஓட்ட எனக்கு அடுத்து போராட்டத்தை நடத்துனார்ல உலகம் முழுவதும் வசூல் செய்தியில் திருநிதி வசூல் பண்ண இல்ல அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண சொத்து என்ன சென்னைக்கு வந்து வண்ணாரப்பட்ட சுடுகாட்டில் இறந்து போன படாபட் ஜெயலட்சுமி சோபா இவங்களுடைய சுடுகாட்டில் படுத்து கிடந்திருக்கா அவங்க படுத்து ஆதாரப்பூர்வமான செய்தி வீடு இல்ல வாசல் இல்ல இத ஆரம்பம் கரகாட்ட கோஷ்டிக்கு அமைப்பாளர் நடந்திருக்க நீ பெரியார பேசுறதுக்கு முன்னாடி நாங்க இனி எல்லா எல்லா உண்மையும் சொல்றேன் கரகாட்ட கோஷ்டி தஞ்சை மாவட்டம் திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரகாட்ட கோஷ்டி அமைப்பாளர் அதோட இன்னும் சொல்லவா ஆதாரபூர்வமா சொல்றேன் அந்த கரகாட்ட கோஷ்டி நடி நடிச்சுட்டு இரவுல தூங்குவாங்க இவன் தண்ணி அடிச்சுட்டு வழிப்பெரியல செய்ய அவர் பெண்கள்கிட்ட வழிப்பறி கேஸ் இருக்கு இவன் வந்து பெரியார பேசினா அதுக்கு ஐயா நாங்களாம் உட்காந்து பேசுற மாதிரி இவனை வந்து பழைய திமுக இல்ல பழைய திராவிட இயக்கம் இல்ல நாங்களாம் எத்தனை பேர சோவை எத்தனை பேர விரட்டி இருக்கா இவன மேடை ஏறி அடிச்சு விரட்டணுங்க அதுக்கு தயாராகணும் உன்னை பேச விட கூடாது என்னன்னு கேட்டா இவனுக்கு இப்படி ஒரு மேடை இப்படி ஒரு பதில் சுடுகாட்டுல போய் அவங்களுடைய அவங்க இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டுல போய் படுத்து கிடந்திருக்காங்க எவ்வளவு மோசமான பேரொழின்னு பாருங்க அதனால கருத்தியல் அவனுக்கு தெரியாம இல்ல பெரியாருடைய கருத்தியல் தெரியும் தெரிந்து கொண்டே பெரியாரை பேசினால்தான் இங்க வந்து ஒரு கூட்டம் நம்மளை எதிர்ப்பாங்க கூட்டம் போடுவாங்க நினைக்கிறாங்க தோழி ரூமா சொன்னாங்கல்ல நீ வந்து பன்னீர் பன்னீர்செல்வத்தை பெரிய பேன்ற ஓபிஎஸ் திட்டு பார்ப்பான் எடப்பாடி சித்த சித்தப்பேன்ற அவன் யாரை திட்டான் தெரியுமா சாதியை சொல்லி சாதி பின்பலம் இருக்கக்கூடியவங்களை சித்தப்பாடுவான் பெரிய பாண்டுவான் ராமதாஸ் திட்டு திட்டு அன்புமணி ராமதாஸ் திட்டு ஓபிஎஸ் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி பெரியப்ப ஜான் பாண்டியன் என்ன திட்டு பாப்ப மேடையில்

நீ வந்து இந்த மரட்ட உருட்டல் பால் தக்கரை சண்டீரா நீ அனுமதிக்க மாட்டேன் எச்சரிக்கை பழைய திராவிட இயக்கம் கொஞ்சம் கட்டு இருக்கான் இப்ப திராவிட பாடல் முதலமைச்சர் வேற மாதிரி கட்சியை ஆட்சி கொண்டு வரனால எங்களை கட்டு இருக்க அதனால நீ அந்த கட்டுப்பாடு நினைச்சுக்கிட்டு கள்ளத்தனம் சுமதியை தாக்குவேன் வா பாப்பான் இந்த மேடையில சவால் விடுற தொட்டு பாரு அல்லது அவர்கிட்ட நின்று பேசு பேசலாம் நீ வேண்டாம் காணும் இல்ல

போலி உருவங்கள் இருந்துச்சு மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருச்சு சீமான் யார் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் இந்தியாவிலேயே இருபத்தி நாலு மணி நேரம் உள்ள மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்வது தமிழ்நாடு தான் என்ன பெரிய குற்றம் கண்டுபிடிக்க தமிழ்நாட்டில் தானே கோயம்புத்தூர்ல ஈசா மையம் இருக்கு ஈசா மையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா ஈசா மையத்துல நடு இரவுல பெண்கள் மையத்தை விட்டு வெளியே போறாங்க ஆண்கள் துரட்டிட்டு வரா பக்கத்துல இருக்கக்கூடிய விவசாய கிணத்துல போய் தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்களே சீமான் என்னைக்காவது பேசிருக்கியா அண்ணாமலை வாய் துறக்கிறியா எங்கயா நடந்திருக்க அது மாதிரி தமிழ்நாடு சர்க்கார் அந்த பெண்ணு கொடுத்த புகார் மனுவை அப்படியே திருத்தல் அடித்தல் கூட்டல் குறைத்தல் இல்லாம முதல் தகவல் அறிக்கையை அப்படியே போட்டு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதனால ஏதோ ஒண்ணு பேசணும் தமிழ்நாட்டுல அப்படி நினைக்கிறேன் இளைஞர்கள் மாணவர்கள் பெரியார்க்க ஆச்சரியமா இருக்கு அதிசயமா இருக்கு பெரியார் என்பது மிகப்பெரிய நெருப்பு திராவிட இயக்கத்துடைய நெருப்பு இனமான உணர்ச்சியை தூண்டிவிடக்கூடிய நெருப்பு மான மரியாதையை காக்கக்கூடிய நெருப்பு அந்த நெருப்பு கிட்ட போதாது ஐயா சொல்லியிருக்காரு ஏற்கனவே பெட்ரோல் கையில வச்சுக்க தீ குச்சி கையில வச்சுக்கிட்டு இருக்காரு அன்னைக்கு அவர் சொன்ன எச்சரிக்கை தமிழ் போ தமிழ் தேசம் என்ன நீ இந்திய தேசத்தை மோத போறியா மோது ஐயா கேட்டார் வாழ்க்கையில திராவிட நாடு அடைவோம் திராவிட நாடு கேட்டாரு மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தனி தமிழ்நாடு கேட்டாரு தமிழ்நாடு இல்லாத வரைபடத்தை பெரியார் கொளுத்தினார் அண்ணா கொளு கலைஞர் கேட்டார் நீ என்னைக்காவது சரியான ஆண்மகனா இருந்தா தமிழ் பெரியார் அது மாதிரி உனக்கு இருக்கா நாங்க நடத்தாத போராட்டமா பெரியார் நடத்தாத போராட்டமா திராவிட இயக்கம் நடத்தாத போராட்டமா சிறைச்சாலையா வழக்குகளா அதனால நடிச்சுக்கிட்டு இருக்காமே சும்மா மேடையில் வந்துக்கிட்டு இந்த பாதை அந்த பாதை எந்த பாதை உனக்கு தெரிஞ்ச பாதைக்கு போட நீதான் சுடுகாட்டில் எப்படி படத்துக்கு இருக்கிறது ஆதார் பூர்வமாக சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் அதனால சீமானுக்கு இதுவே இறுதி எச்சரிக்கை நீ தொடர்ந்து தமிழகத்தில் சாதி தலைவர்கள் பூரா காலில் விழுகிற சாதி தலைவர்கள் யாரும் விமர்சனம் பண்றது இல்லை சாதியை ஒழிக்கக்கூடிய மதத்தை ஒழிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் வகுப்புவாத சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய சுபமி போன்ற திராவிட இயக்கத்தை தொடர்ந்து தரக்குறைவாக பேசினால் உன்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்ப்போம் சந்திப்போம் என்று எச்சரி கொடுத்து வாய்ப்புகள் என்று சொல்லி விளைவிகின்றேன் வணக்கம்